வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே Merry Christmas and happy new year. So சிறந்த பத்து திரைப்படங்கள் இந்த லிஸ்ட் வந்து எதை பேஸ் பண்ணி எடுத்தேன்னா, இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனோ மற்றவங்க சொல்கிற ரிவ்யூவோ அதை வச்சுலாம் கிடையாது. நான் பார்த்த படங்களில் எனக்கு பத்து படம் ஆர்டர் வைஸ் பண்ணி லிஸ்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். சிலருக்கு மாற்று கருத்து இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய Top ten கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக கமெண்ட்ஸில் வந்து இந்த வருஷம் பெரிய பெரிய நடிகர்கள் படம்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ இதுக்கு சொல்லிட்டு அதுக்கு சொல்லிட்டுன்னு அடிச்சுக்காதீங்க. எனக்கு தோணுனது இதுதான். ஸோ அதை தான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிஸ்ட்டில் பத்தாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா சித்தா, டிடி ரிட்டர்ன்ஸ். என்னோட ரெண்டு வேறு வேறு ஜானர். இது காமெடி படம், இது வந்து சோசியல் மெசேஜ் படம், எது சேர்த்துன்னு கேட்டாங்க. ரெண்டு படத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒற்றுமை இருக்குது. ஏன்னா ரெண்டு படமே வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல ஆடியன்ஸ் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்புலாம் கிடையாது. சந்தானம் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் டவுனாக இருந்தார் அந்த டைமில். அந்த டைமில் வந்தனால பெரிய எதிர்பார்ப்புலாம் கிடையாது. சேம் தான் சித்தார்த்துமே. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டாவது நாள் வந்து கலெக்ஷன் அப்படியே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போச்சு. அந்த பாசிட்டிவ் ரிவ்யூலாம் வந்ததுக்கப்புறமே படமே வந்து எனக்கு ரெண்டு படமே சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அதுவும் இந்த ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட்டு ஒரு வாரத்தில் ரொம்ப ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினது. ஆடியன்ஸ்லாம் இந்த படத்தை கொண்டாடவும் செஞ்சாங்க. ரெண்டுமே சூப்பர் தான். லிஸ்ட்டில் நைன்த்து பிளேஸ் வந்து மாவீரன். எஸ்கே வந்து போன வருஷம் பிரின்ஸ்னு ஒரு படம் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு கம்பேக் படம் அப்படின்னு சொல்லுவேன். என்னோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு இருந்தாலுமே இந்த மாதிரி ஜானர் வந்து அவர் எடுத்து நடிச்சதுலேயே வந்து மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா நான் எதிர்பார்க்கல. நான் மாவீரன் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணோன்னு ஏதோ ஒரு கதை இருக்கும், ரொம்ப ஆக்ஷன் படம் அப்படி இப்படின்னு நினச்சிருந்தேன். பட் படத்தில் வந்து ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் வச்சு நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் செகண்ட் ஹாஃப்ல ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். பட் அதெல்லாம் தவிர்த்துட்டு பார்க்கும்போது ஓவராலாக ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் தான் இந்த படம் வந்து கொடுத்தது. அதனாலே இந்த படத்துக்கு வந்து இந்த பிளேஸில் இந்த டென்னில் ஒன்பதாவது பிளேஸ் தரலாம். லிஸ்ட்டில் எட்டாவது பிளேஸ்ன்னு எடுத்திங்கன்னா விடுதலை. வெற்றிமாறன் வந்து தான் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத டேரக்டர், ஒரு முக்கியமான டேரக்டர் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காரு. நம்ம வடசென்னை டூக்கெலாம் எதிர்பார்த்து பல வருஷம் உட்காந்துருக்கோம். அது வேற இப்போ விடுதலை டூ வேற இப்போ வரப்போகுது. விடுதலையுமே வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்பவே கொண்டாடினப்ப இது கூட ஒரு படம் வந்தது. பட் அந்த படம் பெருசாக போல, அதை விட இந்த படம் வந்து ரொம்ப நல்லாவே போச்சு. ஆடியன்ஸும் ரொம்பவே கொண்டாடினாங்க. என்னோட ஃப்ரெண்டெல்லாம் பார்த்து ரெண்டு மூணு டைம்லாம் தேட்டரில் பார்த்துட்டு ஸ்டேட்டஸ்லாம் போட்டான். அந்த அளவுக்கு படம் வெறித்தனமாக இருந்தது. எனக்குமே படம் பிடிச்சதாக இருந்தது. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்ட் இந்த படம் இந்த வருஷம் நான் பார்த்ததுலேயே. வெற்றிமாறன் சார் ஏற்கனவே நல்லா தான் பண்ணுவார். பட் இந்த படத்தில் ரொம்ப ராவாக எடுத்திருந்தார். அதுவுமே ஒரு பெரிய போல்டான அட்டம்ப்ட்னு தான் சொல்லணும். ஸோ அதனாலே விடுதலைக்கு இந்த பிளேஸில் எட்டாவது இடம் கண்டிப்பாக தரலாம். லிஸ்ட்டில் ஏழாவது இடம் பார்த்தீங்கன்னா ஏய் தம்பி ஜெயிலர்.
ஜெயிலர் வந்து இந்த பாட்டிலே பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. என்னடா அது எப்படியா லிரிக்ஸ் எழுதுறாங்க, என்ன யாரை மீன் பண்றாங்க அப்படி இப்படின்னு. ஏன் இந்த படத்துக்கு ஏழாவது இடம்னா, இந்த படமே அதே தான். ஒரு முழு திரு படம் பார்த்த திருப்தியை தாண்டி செகண்ட் ஹாஃப்லேயே கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் இந்த படமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையான ஃபீலோட தான் வெளியே வந்தேன் பார்த்துட்டு. அதனாலே ஜெயிலருக்கு ஏழாவது இடம் தரலாம். அது இல்லாமல் பிஜிஎம் ரஜினிகாந்த் சார், இந்த ரெண்டு இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த ரெண்டுமே இல்லைன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் வந்திருக்காது. இது ரெண்டும் படத்தை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அனிருத்துக்கு ஒரு மிகப்பெரிய கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். அவர் தான் இந்த படத்தை வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். நெல்சன் வந்து அவரோட பீஸ்ட்டுமே நான் நான் பெரிய இந்த படம்லாம் சொல்ல மாட்டேங்க, அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பட் அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ஓகே, ஓரளவு கம்பேர் கொடுத்துருந்தாருன்னு சொல்லலாம். அதனாலே ஜெயிலருக்கு இந்த பிளேஸ்ல ஏழாவது இடம் தானே. நம்ம சூப்பர் ஸ்டார் டெடிகேஷனுக்கு பாராட்டி ஆகணும். அவருக்குமே வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய ஹிட் இந்த படம். எனக்குமே இந்த படம் பிடிச்சதா இருந்தது. லிஸ்ட்டில் ஆறாவது இடம் பார்த்தீங்கன்னா வாரிசு, துணிவு, அப்புறம் லியோ. இதை வந்து நான் வந்து பயத்தால் வச்சேன் அப்படின்லாம் நினைக்க வேணாம். எனக்கு என்னன்னா மூணு படத்துலையுமே ஒரு காமனான பிரச்சனை இருக்குது. மூணு படமே நான் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு காமனான ஒரு ஃபீலை தான் கொடுத்தது. என்னன்னா மூணு படமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் ஒரு சின்ன இது இருந்தாலும் மூணு படமே வந்து ஒரு ஓவராலாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது. அதுதான் இந்த மூணு படமே உள்ள காமனான ஒரு ஃபேக்டரு. நம்ம லியோவில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய இதாக பேசுனீங்க ஃபேக்கு இது இப்படி இப்படின்னு. வாரிசுலுமே வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும் செகண்ட் ஹாஃபில், அதுவுமே நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலுமே ஒரு நல்ல குடும்ப படமாக தான் இருந்தது. துணிவுலேயும் சரி, ஏன்னா துணிவில் வந்து நம்ம ஆஹா ஓஹோன்னு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் அது இதுன்னு பார்த்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருந்தோம். பட் செகண்ட் ஹாஃபில் அது கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்தது. ஒரே இடத்துல ஒரு பாதி படமே செகண்ட் ஹாஃபில் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அது ஒரு ஃபீல்னாலேயே இந்த மூணு படத்துக்குமே வந்து இந்த லிஸ்ட்டில் ஒரே இடம் தான். சிலருக்கு சரி வாரிசை விட துணிவை பிடிச்சிருக்கலாம், துணிவை விட வாரிசு பிடிச்சிருக்கலாம். ஏன் அப்படி பிடிக்குங்கிறது உங்களுக்கே தெரியும், யாருக்கு அப்படி பிடிக்கும்னு தெரியும். என்னுடைய கருத்து இதுதான். மேலே கீழே இதை ஆர்டர் பண்ண முடியல, அதனால தான் இந்த மூணு படத்துக்குமே வந்து ஒரே பிளேஸ் கொடுத்துருக்கேன். லிஸ்ட்டில் அஞ்சாவது இடம் பார்த்தீங்கன்னா குட் நைட் மற்றும் தாடா. இந்த ரெண்டு படமே வந்து நான் வந்து தேட்டரில் மிஸ் பண்ண படம். ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் எத்தனை டைம் ரிப்பீட்டாக பார்த்தேன்னு எனக்கு கணக்கே கிடையாது. அத்தனை டைம் இந்த படத்தை பிரித்து பார்த்தேன். குட் நைட்லாம் வந்து இந்த லோக்கல் சேனலில் போட்டாலும் சரி ஃபுல் படத்தை பார்த்துட்டு தான் இருந்திருக்கிறார். ரெண்டுமே ஒரு செம ஃபீல் குட் மூவிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆடியன்ஸும் இந்த படத்தை வந்து செமையாக கொண்டாடினாங்க. அதனாலே இந்த படத்தை இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து அஞ்சாவது பிளேஸு. இதுவுமே வந்து மேலே கீழே ஆர்டர் பண்ண முடியல. ரெண்டுமே ஒரு செம ஃபீல் குட் மூவிஸ் தான். கண்டிப்பாக பார்க்கலன்னா பார்த்துருங்கப்பா.
லிஸ்ட்டில் நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா மாமன்னன். இதை யார் எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு தெரில. உண்மையாலுமே சொல்ல போனால் மாமன்னன் வந்து இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதில் ஒரு நல்ல படம் தான். அந்த சொல்லியிருக்க மெசேஜ் உண்மையான ஒரு மெசேஜ் தான். சிலர் மாற்று கருத்து இருக்கலாம், பட் என்னை பொறுத்த வரைக்குமே இந்த படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அதுவும் இந்த ஃபகத் ஃபாசில் ரத்னவேல் கேரக்டர் இருக்கே, நம்ம பசங்கள்லாம் இந்த எடிட்டெல்லாம் போட்டு வெறியா தெரிஞ்சானுங்க. எவன் டிபியை பார்த்தாலுமே நம்ம Fahadh Faasil D P, Rathnavelu mass mass, Vadivel Vadivel தான் மெயின் கேரக்டர். அவர் தான் மாமன்னன் அந்த கேரக்டரை பண்ணியிருப்பாரு. அவரை தாண்டி ஃபகத் ஃபாசில் கேரக்டரை இந்த படத்தில் நிறைய பேர் பேசினாங்க. இப்போல்லாம் ஹீரோவை விட வில்லனை தான் அதிகம் பிடிக்குது போல நம்ம ஆடியன்ஸுக்கு. ஆனால் வடிவேல் சாருமே இந்த படத்தில் ரொம்ப இதாக நடிச்சிருந்தார், சூப்பர் தான். அதனால் மாமன்னன் இந்த லிஸ்ட்டில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு படம். லிஸ்ட்டில் மூணாவது பிளேஸ் வந்து மார்க் ஆண்டனி. இந்த படத்தை எத்தனை பேர் தேட்டரில் பார்த்தீங்கன்னு தெரில. நான் கண்டிப்பாக தேட்டரில் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு போய் தேட்டரில் பார்த்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாக வெளியே வந்து கொடுத்த காசுக்கு. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். தேட்டரில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணவே பண்ணாது. தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா. ஓடிடியில் பார்த்தா நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓடிடியில் பார்த்து சொன்னாங்க என்னடா இப்படி அப்படின்னு. பட்டு தேட்டரில் பார்க்கறதுக்கு இந்த படம் வந்து ஒரு ஒர்த்தான ஒரு படம் தான். ஓடிடிலையும் ஒரு சிலர் கொண்டாடினாங்க, ஒரு சிலருக்கு அந்த கான்செப்ட் எதுவும் பிடிக்காமல் இருக்கலாம், அப்படியுமே இருந்தது. பட் எனக்கு வந்து பார்க்கும்போது மார்க் ஆண்டனி இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதில் ஒரு நல்ல படம் தான். எல்லாருமே ஆதிக்க டவுட் பண்ணாங்க. அவர் வந்து நான் Top ten ஃப்ளாப்ஸில் பகீரா சொல்லியிருந்தேன். இப்போ டாப் த்ரீல த்ரீல வந்து மார்க் ஆண்டனி நிற்கிது. அந்த அளவுக்கு மனுஷன் ஒரு கம்பேக் கொடுத்துருந்தார் ஆதிக்கு. அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் அவருக்கு ஒரு கம்பேக் இயர் தான். விஷால் சாருக்குமே சரி, அவர் ரொம்ப ரொம்ப வருஷமா அந்த வெற்றிக்கு போராடிட்டு இருந்தார். அவருக்குமே ஒரு வெற்றி கிடைச்சது மார்க் ஆண்டனி மூலமா. மார்க் ஆண்டனி யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்பவே கொண்டாடினாங்க. தேட்டரில் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு செம ட்ரீட் இந்த வருஷம். லிஸ்ட்டில் ரெண்டாவது இடம் போகிற தொழில். இதுவும் மார்க் ஆண்டனி மாதிரி தான். தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. தேட்டருன்னு தாண்டி ஓடிடிலையுமே இந்த படம் உங்களை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கும் கண்டிப்பாக. லிஸ்ட்டில் தவிர்க்க முடியாத ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படம்லாம் வந்து நான் வெற்றி அடைன்னு சொல்லிட்டு சுத்தமாக எதிர்பார்க்கல. பாசிட்டிவ் டாக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் சரி படத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் போய் பார்த்தேன். படம் உண்மையாலுமே ஒரு செம ஃபீல் ப ஒரு செம படம் பார்த்த ஒரு ஃபீலை கொடுத்தது இந்த போர் தொழில். அசோக் செல்வன் வந்து நான் ஓமை கடவுளே மாதிரி ரொமான்டிக் படம் மட்டும் தான் கொடுக்க முடியுமா, இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் படமும் கொடுப்ப கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சார் இந்த படம் மூலியமா. ஸோ ஏகப்பட்ட டாக்ஸ் படம் வந்த டைம்லலாம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகவும் இந்த போர் தொழில் மாதிரி இருக்கு. லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் டூ. எவ்வளோ பேர் இந்த வீடியோ சிரிச்சிட்டு பார்க்குறீங்கன்னு இப்போ எனக்கு தெரில. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இது சொன்னோன்னே எவ்வளோ பேர் கோவம் பண்ணீங்கன்னு தெரில. பட் எல்லாம் எனக்கு இந்த படம் பிடிச்சி தான் இருந்தது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஓப்பன் ஹைமர் இந்த வருஷம் தான் வந்தது, இந்த ஜூலையில் தான் வந்தது. நிறைய பேர் பார்த்துட்டு, நான் பொதுவாகவே கிறிஸ்டோபர் நோலன் சார்னாலே பெருசாக அந்த சயின்ஸ் தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு புரிய வாய்ப்பு, இல்லை டைலாக்ஸை ஃபாலோ பண்ணணும். பட் ஒரு சிலர் வந்து இந்த படம் பார்த்துட்டு அவங்களுக்கு சரியாக கனெக்ட் ஆகலை. இருந்தாலுமே just feel it feel it அப்படிம்பாங்க கிறிஸ்டோபர் நோலன் சாருக்காக அப்படின்னு சொன்னாங்க. இது கண் முன்னாடியே நடந்த விஷயம்தான். இதை நீங்கள் ஏன் பொன்னியின் செல்வன் ஏன் அப்படி பண்ணல, ஏன் பொன்னியின் செல்வனில் என்ன இல்லை, எனக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த படத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியல. நிறைய பேர் வந்து படம் பார்த்துட்டு வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. இந்த படத்தில் என்ன இல்லை, அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நிறைய பேர் சொன்ன விஷயம் அதுதான். ஏன்டா நல்லா இல்லை அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஸ்லோ பேஸ்டாக போகுது. என்ன ஸ்லோ பேஸ், என்ன ஒன்றும் புரியல, என்ன படத்தில் ஸ்லோ பேஸ்டாக இருந்தது இப்படி பார்த்தீங்களா எவ்வளோ பேசுனா ஒரு ஆதங்கமோட தான் வரேன். ஏன் இந்த படம் பிடிக்கல? ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஒரு சில ஆடியன்ஸ் வந்து பொன்னியின் செல்வன்லாம் ஒரு படமா அப்படிங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. இதனால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா தான் இருந்தது. மணிஷ் சார் வந்து அவர் கொடுத்த படங்கள்ல இது வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்லேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அந்த கிளைமேக்ஸில் ஒரு சிலருக்கு மாற்று கருத்து இருக்க தான் செய்யும். அந்த கிளைமேக்ஸ் நம்ம ஒரிஜினல் கிளைமேக்ஸ் மாதிரி எடுத்திருந்தா கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு நாலு மணி நேரம் கூட போயிருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. பட் அவர் வந்து நல்லா கட் பண்ணி இந்த எந்தெந்த சீனை வைக்கணுமோ வச்சு நல்லா ஒழுங்காக தான் பண்ணியிருந்தார். ஓவராலாக பார்க்கும்போது பிஎஸ் ஒன்றும் சரி, பிஎஸ் டூவும் சரி. பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்கள்ல ஃபர்ஸ்ட்டு தான். இதுக்கு மேலே பேசுறது எதுவும் இல்லைப்பா. ஏன் உங்களுக்கு பிடிக்கல பொன்னியின் செல்வன் டூ, ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது எனக்கும் தெரிஞ்சாகணும். காரணமே இல்லாமல் ஒரு படத்தை ஏன் இப்படி போட்டு எல்லாம் பொழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. நல்ல படம் தான், ஏன்னா எனக்கு புரியல. சிலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஓகே, ஒரு படம்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது, தெரிஞ்ச விஷயம்தான். பட்டு இந்த படம் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அவ்வளோதான், ஒரே வார்த்தை. ஸ்பெஷல் மென்ஷன்ஸ்ன்னு பார்த்தா இந்த படம் இந்த வருஷம் வந்து இந்த கூழாங்கல்னு அப்படின்னு ஒரு படம் வந்து இது வந்து கவனிக்க தவறிய படம். அது வந்து ரொம்ப அருமையான படம்னே சொல்லலாம். அப்புறம் இப்போது ரீசெண்டாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நிறைய பார்க்குற இந்த ஜோ படம், ஜோ படம் கூட நல்ல ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம் தான், ரொம்ப அருமையாக வந்திருந்தது. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஆடியன்ஸ் வந்து கொண்டாடிக்க வேண்டிய படம் வந்து அயோத்தி. அயோத்தி படம் தேட்டரில் பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெக்கமெண்ட் பண்ணாங்க. பட் தேட்டரில் பார்க்க முடியல, ஓடிடியில் பார்த்துமே இந்த படம் வந்து ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் தான் கொடுத்தது. இந்த மூணு படமே வந்து ஸ்பெஷல் மென்ஷனில் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். பார்க்கிங் படம் ஒன்று சொல்லாங்க. இப்போ ரொம்ப ஒரு ஒரு ஈகோ கிளாஸ் தான் இந்த படமே வந்து. ஈகோ எல்லாம் வாழ கற்றுங்கய்யா, இதுதான் அந்த படத்துடைய தீமே. பார்க்கிங் படமும் நல்லா தான் இருந்தது. நாலு படமே ஸ்பெஷல் மென்ஷனில் சொல்லலாம். ஒரு சில படங்கள் வந்து நான் சொல்லாமல் இருந்திருப்பேன். அந்த படம் வந்து இந்த இயர் வந்து நான் பார்க்காம இருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படத்தை கமெண்ட்ஸில் பார்த்துட்டு ஆடியன்ஸும் தெரிஞ்சுக்கிட்டும் நானும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை பார்க்க ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். கொஞ்சம் பேசியிருக்கலாம், கொஞ்சம் ரூடாக பேசியிருக்கலாம் இந்த வீடியோவில். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு Top ten தான். உங்களுக்குன்னு ஒரு Top ten இருக்கும், உங்களுக்கும் பிடிச்ச ஒரு பத்து படங்கள் இருக்கும். அது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். ஒரு படத்தை மறந்துட்டேன், ஜிகர்தண்டா டப்ளெட்ஸ். இந்த படத்தை மென்ஷன் பண்ண மறந்தே போயிட்டேன் ஸ்பெஷல் மென்ஷனில். ஸோ வீடியோ முடிச்சு எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் நோட் பண்ணேன், இந்த படத்தை சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இந்த படமே தீபாவளிக்கு வந்து நல்லா தான் போட்டது.